ஓம் சாந்தி. இந்த வீடியோவில் முக்கியமாக எதை பற்றி சொல்ல போகிறோம் அப்படின்னா, இந்து தெய்வங்களுடைய தோற்றம், அந்த உருவம், வெளித்தோற்றத்துக்கான உண்மையான பொருள் என்ன. பார்க்கறதுக்கு பயங்கர ஆக்ரோஷமாக இருக்கும் ஒரு சில தெய்வங்களின் உருவங்கள். பயங்கரமாக வன்முறை பண்ணுற மாதிரி இருக்கும். அசுரனை போட்டு குடலை கிழிக்கிற மாதிரி, அந்த மாதிரி நிறைய இந்து தெய்வங்கள் இருக்கும். ஆனால் அதன் உண்மையான பொருள் என்ன அப்படின்னு தெரியாததுனால அதை தவறாக புரிஞ்சுக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே தெய்வங்கள் அப்படின்னா தெய்வீக குணமுடையவர்கள். தெய்வீக குணமுடையவர்கள் எப்படி அது மாதிரி வன்முறையில் ஈடுபடுவாங்க அப்படிங்கிற ரகசியம் உங்களுக்கு எந்த வேத புஸ்தகத்தை படித்தாலும் தெரியாது. Brahma kumaris இயக்கத்தில் வந்து டைரக்டாக சிவனே பேசுகிற அந்த ஞானத்தை கேட்கும் பொழுது தான், ஓ இதுக்கு இதுதான் உண்மையான விளக்கமா அப்படின்னு தெரியும். ஸோ இந்த வீடியோவில் சமீப காலமாக நான் மெய்மறந்து பார்க்கின்ற ஒரு தேவதையான காளியை பற்றி பேசலாம். ஏன்னா சின்ன வயசுலலாம் எனக்கு அந்த காளி உருவத்துக்கிட்ட போகவே பயமாக இருக்கும். காளி உருவம் என்ன, ஒரு சில கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மூலஸ்தானத்துக்கு முன்னாடி ரெண்டு பயங்கர பெருசாக உருவங்கள் இருக்கும். அதை பார்த்தாலே பயமாக இருக்கும். அதுக்கு பயந்துகிட்டே நான் உள்ளே போக மாட்டேன். அதை பார்க்கும்போது ஏதோ நம்மளை ஏதோ பண்ணிடுமோ அப்படின்ற பயம் இருக்கும். ஸோ அதுவே அப்படி இருக்குதுன்னா காளி எப்படி இருக்கும்? காளி தான் உச்சம், பயங்கரமாக இருக்கும் பார்க்கவே. நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, அது ஏதோ வன்முறை சம்மந்தப்பட்ட உருவம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. உண்மையிலே காளி மட்டும் கிடையாது, எல்லா இந்து தெய்வங்களுமே தெய்வீக குணமுடையவர்கள் தான். ஆனால் எல்லா இந்து தெய்வங்கள் கையிலேயும் அந்த வன்முறை வெளிப்படுத்தக்கூடிய ஆயுதங்கள் இருக்குது. அதோடைய உண்மையான பொருள் என்ன அப்படின்னா, இப்போ நான் காளியை பற்றி சொல்கிறதையே வச்சு நீங்கள் மற்ற அனைத்து தெய்வங்களையுமே புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா எல்லாத்துக்குமே இதே பொருளே தான் வரும். கொஞ்சம் கொஞ்சம் வேணால் டிஃப்ரென்ஸ் இருக்குமே தவிர பொருள் இதுதான். என்ன அப்படின்னா, அந்த என்னுடைய அந்த பிரம்மகுமாரி, முக்கியமாக நீங்கள் அந்த சிருஷ்டியின் முதல் இடை கடை பற்றிய ரகசியங்கள் அப்படிங்கிற வீடியோ தான் ஆதாரமே நான் சொல்கிற எல்லாத்துக்குமே. அந்த வீடியோ பார்த்துட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். என்ன அப்படின்னா, 5000 வருஷம் சிருஷ்டி சக்கரம் அது தொடர்ந்து சுற்றிக்கிட்டே இருக்குது. அதில் பாதி சொர்க்கம் 2500 வருஷம், அடுத்த 2500 வருஷம் நரகம். அந்த சொர்க்கத்தில் வாழ்ந்த தேவதைகள் அவங்க தான் இந்த இந்து தெய்வங்கள். சிவனை தவிர சிவனுக்கு மட்டும் உருவம் கிடையாது. அந்த தேவதைகளையே மறுபிறவி எடுத்து எடுத்து நம்மள மாதிரி சாதாரண மனிதனாக ஆயிட்டோம், இப்போ நாம தான் அது அப்படின்னு நமக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக தான் சிவன் இப்போ வந்து இந்த ஞானத்தை சொல்லி மறுபடியும் அங்கே அழைச்சிட்டு போகிறாரு. அந்த இந்து தேவதைகள் காளி உட்பட எல்லா தேவதைகள் கையில் இருக்கிற ஆயுதமும் எந்த ஆயுதமும் அங்கே அவங்க தேவதையாக இருக்கும்போது அவங்க கையில் இருக்காது. அவங்க யாருக்கும் அது மாதிரி 4 கை 10 கை 32 கையெல்லாம் இருக்காது. நம்மள மாதிரி சாதாரணமாக தான் இருப்பாங்க. ஆனால் தெய்வீக குணமுடையவங்களாக இருப்பாங்க, அவ்வளோ அழகாக இருப்பாங்க, பயங்கர வசீகரமாக இருப்பாங்க, பயங்கர தெய்வீக குணமுடையவங்களாக இருப்பாங்க. அவங்க எண்ணத்தினாலையும் சுபபாவனை தான் வைப்பாங்க அனைத்து ஜீவராசிகளுக்கும் பஞ்ச தத்துவத்துக்குமே. அப்போ என்ன அந்த கை அந்த ஆயுதங்கள் இதெல்லாம் பொய்யா அப்ப அப்படின்னா பொய் கிடையாது. கொஞ்சம் இதெல்லாம் பக்தி மார்க்கத்தில் வந்தது, அதனால கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி வந்துச்சு. உண்மையிலே அந்த அலங்காரம் எல்லாம் அங்கே வாழ்ந்த தேவதைகளுடைய அலங்காரம் இல்லை, அந்த தேவதை ஆவறதுக்காக பயிற்சி பெற்றுட்டு இருக்கிறாங்க பாங்க. இப்போ சிவன் கிட்ட அவங்க பேர் வந்து பிரம்மகுமார் குமாரிகள் அல்லது பிராமணர்கள். அதாவது பிரம்மா உடம்புல சிவன் பிரவேசமாகி தான் அந்த ஞானத்தை சொல்றார். பிரம்மாவின் வாய் வழியா சிவனுடைய ஞானத்தை கேட்குறவங்க பிரம்மகுமார் குமாரிகள் அல்லது பிராமணர்கள். இதுல அந்த காளி அப்படிங்கிறது வந்து இங்க இருக்கிறவங்களுடைய நினைவு சின்னம். என்ன அவங்கன்னா இப்போ இங்கே இருக்கிறவங்களும் அதே மாதிரி ஆயுதங்களும் வச்சிருக்க மாட்டாங்க, ஸ்தூலமாக வச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் சூட்சுமமாக அவங்களுடைய உள்நிலை மனநிலையை தான் வெளியில் அப்படி காட்டியிருக்கிறாங்க. எப்படி அப்படின்னா, காளி உட்பட எல்லா இந்து தெய்வங்கள் கையிலும் கண்டிப்பாக தாமரை பூ இருக்கும், சக்கரம் இருக்கும், ஸ்வதர்ஷ்ண சக்கரம். அந்த கிருஷ்ணர் கையில் விஷ்ணு கையில் இருக்குது இல்லையா, அந்த சக்கரம் இவங்க கையிலும் பெரும்பாலும் எல்லா இந்து தெய்வங்கள் கையிலும் இருக்கும். அடுத்தது சங்கு இருக்கும் ஒரு கையில். அடுத்தது கடாயுதம் இருக்கும், ஆஞ்சநேயர் வச்சிருப்பார் இல்லையா அது. அடுத்ததாக அதான் இந்த நாலும் அவசியம் இருக்கும். தாமரை, ஸ்வதர்ஷ்ண சக்கரம், சங்கு, கடாயுதம், இந்த நாலும் இருக்கும். அந்த கடாயுதத்துக்கு பதிலாக வேணா கொஞ்சம் மாறி மாறி நிறைய ஆயுதங்கள் இருக்கும். பட் கண்டிப்பாக இந்த மூணுமே இருக்கும். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இது ஒன்று ஒன்றும் யோக நிலையை குறிக்கிறது. தாமரை மலருக்கு என்ன அர்த்தம்னா, அவங்க இந்த உலகியல் வாழ்க்கையை வாழற மாதிரியே தெரிந்தாலும் அவங்க புத்தி இறைவனோடு மட்டும்தான் இருக்கும். சதா சிவனை மட்டுமே நினைவு செய்து கொண்டு இந்த உலகியல் வாழ்க்கையை நடந்துட்டு இருப்பாங்க. ஆனால் நினைவு அங்கேயே இருக்கும். அதை தான் தாமரை பூ எப்படி சேத்துல இருந்தாலும் விலகி இருக்குதோ அது மாதிரி இந்த கலியுக சேத்துல அவங்க கால் இருந்தாலும் அவங்க புத்தி இறைவன் கொடுக்கும் அந்த ஞானத்திலும் இறைவன் கொடுக்க போற பரிசான அந்த சொர்க்கத்திலும் நம்முடைய உண்மையான வீடான பரந்தாமத்திலும், அதுதான் ஆத்மாக்களின் உலகம். அங்கிருந்து தான் நாம் இங்கே வந்திருக்கிறோம். அந்த பரந்தாமன்றது இதுக்கு மேலே ஒரு உலகம், சூட்சும லோகம், அதுக்கும் மேலே செம்பொன் நிறமான உலகம். இதையே அவங்க மனசுல அசை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ புத்தி எப்பயுமே அங்கேயே இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த தாமரை. அடுத்தது ஸ்வதர்ஷன சக்கரம் அப்படின்னா சுய தரிசன சக்கரம். அந்த 5000 வருஷத்துல இவங்க 84 பிறவி எடுப்பாங்க அதிகபட்சமாக. அந்த 84 பிறவியில இவங்க எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத மனசுல சுத்திக்கிட்டே இருப்பாங்க. நான் தான் முதல்ல தேவதையா இருந்தேன். அது அந்த 5000 வருஷத்தை 4 யுகமாக பிரிச்சிருப்பாங்க. சத்தியுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம்ட்டு. சத்தியுகம் அப்படி சத்தியுகமும் திரேதாயுகமும் சொர்க்கம் தான், துவாபரயுகமும் கலியுகமும் நரகம். இதே பூமி தான், சொர்க்கம் மேலேயும் கிடையாது, நரகம் கீழே கிடையாது. இதை பற்றி நான் நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன். இன்னும் விளக்கமாக சொர்க்கம் நரகம்னு கூட தனியாக வீடியோ போடுறேன். அப்போ சத்தியுகத்தில் இவங்க அவ்வளோ தேவதைகளாக இருப்பாங்க. சம்பூர்ண நிர்விகாரி அப்படின்னா இந்த காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம், இந்த விகாரங்கள் ஒரு சின்ன துளி கூட அவங்க மனசுல இருக்கவே இருக்காது. அப்படிப்பட்ட பரிசுத்த தேவதைகளாக அவங்க இருப்பாங்க. ஸோ அப்படி அவங்க மனசுல மனதால தேவதைகளாகவே 1 மணி நேரம் 2 மணி நேரம் நிலைச்சிக்கிட்டு இந்த காரியங்களை செய்வாங்க. உதாரணத்துக்கு அவங்க வந்து சமைக்கிறாங்க அப்படின்னா அவங்கள தேவதையாகவே மனசில் நினச்சிக்கிட்டு அந்த தேவதைகள் எப்பயுமே மற்றவங்களுக்கு சக்தி கொடுப்பாங்க ஆட்டோமேட்டிக்காகவே. ஸோ அந்த மாதிரி தேவதைகளை அவங்க நினச்சிக்கிட்டு அவங்க செய்வாங்க. அடுத்தது அவங்களுக்கே இந்த நரகம் மூணாவது யுகம் வரும்போது என்ன ஆயிடுது அப்படின்னா, சிலை வைக்கிறாங்க, நினைவு சின்னமாக சிலை வச்சு வழிபடுறாங்க. அவங்களே அந்த தேவதைகளே மனித பிறவி எடுக்கும்போது அவங்களே மறந்து அவங்களே அவங்கள வழிபடுறாங்க. இருந்தாலும் அந்த சிலைக்கும் சக்தி உண்டு. நிறைய அற்புதங்கள் சிலையில நடக்கிறத நம்ம கண்கூடா பார்க்குறோம் இல்லையா? அதெல்லாம் எப்படின்னா, இப்ப இந்த சங்கமயுகம்னா அந்த கடைசி கலியுகத்துல கடைசி 100 வருஷம் தான் இறைவன் வந்து இந்த ஞானத்தை கொடுக்குறாரு. அதுக்கு பேர் தான் சங்கமயுகம். அதாவது ஒரு கல்பமும் அந்த 5000 வருஷம் ஒரு கல்பம்னுவோம், அந்த கல்பமும் இன்னொரு கல்பமும் சந்திக்க போற அந்த 100 வருஷம். அப்ப இவங்க எந்த அளவுக்கு சிவனை நாம பாபான்னு சொல்லுவோம், அதாவது தந்தை, ஹிந்தியில பாபா. அவருடைய ஞானத்தை கேட்டு பக்காவா தாரணை பண்ணி அவர் என்ன சொல்லுவார்னா, எல்லாருக்கும் சக்தி கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய டெக்னிக்கை தான் இங்கே யோகத்தில் கற்றுக் கொடுப்பார். அந்த சக்தியை கொடுக்க கொடுக்க யார் அதிகமாக சக்தி கொடுக்குறாங்களோ அவங்களுடைய நினைவு சின்னத்தில் தான் அதிக சக்தி இருக்கும். அந்த கோயில்களில் தான் அதிக கூட்டம் அலைமோதும். உதாரணத்துக்கு திருப்பதி கோயில், இது மாதிரி நிறைய கோயில் இருக்குது இல்லையா? ஏன்னா அவங்கெல்லாம் வந்து சதா உலக நன்மைக்காக இரவுல பகல்ல எப்போ பார்த்தாலுமே வந்து மற்றவங்களுக்கு சக்தி கொடுக்கறதுலேயே அவங்க நேரத்தை செலவு பண்ணியிருந்தாங்க இப்போ பிராமணராக இருக்கும்போது. அதனால் ஆனால் ஒரு சில கோயில்களில் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு நாள் தான் பூஜை நடக்கும். அவங்கெல்லாம் சும்மா ஏதோ ஸ்லைட்டாக முயற்சி, வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டும் பாபா கிளாஸ்க்கு, பிரம்மகுமாரி கிளாஸ்க்கு வந்து போகிறவங்க அப்படிங்கிறதுக்காக. சரி, ஸோ இது அந்த சுதர்சன சக்கரத்தில் முதல்ல தேவதையாக இருக்கிற மாதிரி நினைப்பாங்க. அடுத்தது கோயில் சிலைகளாக இருந்து சக்தி கொடுக்குற மாதிரி நினைப்பாங்க. அதுக்கு அடுத்தது இப்போ பிராமணர்கள் பிரம்ம குமாரிகளாக மாறி சிவனுடைய ஞானத்தை பிரம்மாவின் வாய் வழியாக கேட்டு உலகத்துக்கு சக்தி கொடுக்குற மாதிரி நினைப்பாங்க. அதுக்கு அடுத்தது ஃபரிஸ்தான் ஒரு ரூபம் இருக்குது. அது என்ன அப்படின்னா, ஒளி உடல் நம்ம எல்லாருக்குமே இருக்குது. அதை இந்த ஊனக்கண்ணால் பார்க்க முடியாது. இறைவன் சொல்கிறத வச்சு நாம் புத்தியால் மனசால ஒளி உடலாக நாம் எங்கே போகணும்னு நினைக்கிறோமோ அங்கே போய் சக்தியை கொடுப்போம். அப்போ உலகம் ஃபுல்லாக சுற்றி வருவோம் அந்த இதில். ஸோ அப்படி சுற்றி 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 வந்து சக்தி கொடுக்கறத அந்த நிலையில் நிலைச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய அனாதி சொரூபம் என்ன அப்படின்னா ஆத்மாவா ஆத்மலோகத்தில் இருக்கிறது. இந்த 5 சொரூபத்தை அவங்க மனசால சுத்துறது தான் அந்த ஸ்வதர்ஷன சக்கரத்தை சுத்துறதுன்றது. இதுலேயே அவங்களுடைய மனசு பிஸியாக இருக்கும்பொழுது தேவையற்ற எண்ணங்கள் அவங்களுக்குள்ள வராது. ஏற்கனவே அவங்களுக்குள்ள போட்டிருந்த வீணான எண்ணங்களும் வெளியே வராது. அது உள்ளவே காணாமல் போயிடும், எரிஞ்சிடும். இது ஒரு யோக டெக்னிக். ஸோ இந்த யோக டெக்னிக்கை உடைய நினைவாக இருக்கிறது தான் அந்த ஸ்வதர்ஷன சக்கரம் கையில் இருக்கிறது. அடுத்தது சங்கு. சங்கு எதுக்கு அப்படின்னா, இந்த ஞானம் டெய்லியும் பிரம்மகுமாரி கிளாஸில் வெறும் 20 நிமிஷம் தான் படிப்பாங்க. அது இறைவனுடைய நேரடி வார்த்தைகள். அவர் சொல்ல சொல்ல அதை அப்படியே ரெக்கார்ட் பண்ணி அதை பிரிண்ட் போட்டு வருது எல்லா பிரம்மகுமாரி சென்டருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா எந்த பகவத்கீதையிலையும் குரான்லேயும் பைபிள்லையும் எதுலேயும் இல்லாத அளவுக்கு அவ்வளோ பெரிய ஞானம் வரும். ஏன்னா இந்த 3 புத்தகங்களும் எழுதுனது மனிதர்கள் இல்லையா, இது டைரக்டாக கடவுளுடைய ஞானம். ஆக்சுவலாக கடவுள் இப்போ சொல்லின்னு இருக்கிறது தான் உண்மையான கீதை. அந்த கீதையை கேட்கும்போது அவ்வளோ ஆனந்தத்தில் ஆத்மாக்கள் துள்ளும். அந்த ஞானத்தை எந்த நேரமும் மனசுக்குள்ள அசை போடுறதும், மற்றவர்களுக்கு அந்த ஞானத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறதும், இறைவனை பற்றிய அறிமுகத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறதும், இந்த வீடியோ கூட அந்த லிஸ்ட்டை சேர்ந்த ஒரு நிகழ்ச்சி தான். ஸோ இப்படி பண்ணுறதை தான் சங்கு. சங்கு எந்த நேரமும் ஊதிக்கிட்டே இருக்கிறது. அது என்னன்னா ஞான சங்கு. இந்த ஞானத்தை எந்த நேரமும் மனதுக்குள் ஊதிக்கொண்டே இருக்கிறது, மற்றவர்களுக்கு ஊதிக்கொண்டே இருக்கிறது அப்படின்றத குறிக்கிறதுக்கு தான் அந்த சங்கு. இந்த சங்குக்கு பதிலாக ஒரு சில தேவதைகள் கையில் ஞான நூல் இருக்கும். சரஸ்வதி கையில், லக்ஷ்மி கையில், பிள்ளையார் கையில், இன்னும் நிறைய பிரம்மா கையில் எல்லாம் வந்து அந்த ஒரு ஓலைச்சுவடி வச்சுருப்பாங்க. அதுவும் இந்த ஞானத்தை வச்சுன்னு இருக்கிறாங்க அப்படின்றத தான். ஸோ இதையே தான் அவங்க கையில் வச்சிருக்கிறது எல்லாத்துமே பார்த்தீங்கன்னா இந்த நாலுக்குள்ளேயே அடங்கிடும். அடுத்தது நாலாவது முக்கியமானது என்ன அப்படின்னா கடாயுதம் இருக்கும். கடாயுதத்துக்கு பதிலாக கூர்மையான ஆயுதங்கள் இருக்கும், திரிசூலம் இருக்கும், இந்த மாதிரி நிறையா இருக்கும். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா மாயாவை வென்றவன், அதாவது மாயையை இறைவனுடைய ஞானம் அப்படிங்கிற ஆயுதத்தை கொண்டு வெற்றி அடைபவர். அவர் மாயையை எப்படியெல்லாம் வெல்லலாம் அப்படின்னு நுணுக்கம் டெய்லியும் அதை வாணின்னு சொல்லுவோம். பிரம்மகுமாரி சென்டரில் டெய்லியும் அதை இறைவனுடைய ஞானத்தை படிக்கிறத வாணின்னு சொல்லுவோம் அல்லது முரளின்னு சொல்லுவோம். அதை துணை கொண்டு அதை அப்படியே நடைமுறைக்கு எடுத்துட்டு வந்தீங்கன்னா மாயையை வென்றுடலாம். எப்படிப்பட்ட மாயமாக இருந்தாலும் சரி, அது காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் கொஞ்சம் கூட வராத அளவுக்கு இப்போவே நாம் வென்றாதான் தேவதை ஆகும்போது அது நம்ம ஆத்மால பதிவாகி நேச்சுரலாக வரும். இப்போவே அதுக்கான பயிற்சியை பண்ணணும் அப்படின்றதுக்காக அது எல்லாமே வந்து இப்போ பிராமணர்களாகிய நம்முடைய அலங்காரம், தேவதைகளுடைய அலங்காரம் கிடையாது. நாம் அந்த அலங்காரத்தில் இருந்து தேவதைகளாக ஆகிறோம். அவங்க யாருமே அதையெல்லாம் வச்சிருக்க மாட்டாங்க. நாம் ஒவ்வொரு தடவையும் அந்த அலங்காரத்தில் இருக்கிறோமா அப்படின்னு நம்மளை செக் பண்ணிக்கிறது. சரி, இப்போ நம்ம காளிக்கு வரோம் ஸ்பெசிஃபிக்காக. இது வந்து எல்லா குறிப்பாக இங்கே பாருங்கள், விஷ்ணுவுக்கு இது கரெக்டாகவே பொருந்தும். விஷ்ணு கையில் இந்த நாலுமே இருக்கும் இல்லைங்களா?
சக்கரம் இருக்குது, சுதர்சன சக்கரம், சங்கு இருக்குது. இந்த கையில் தாமரை பூ வச்சிருக்கிறாரு, இந்த கையில் கடாயுதம் வச்சிருக்கிறார். தெரியுதா? ஸோ இதை வச்சு தான் நான் சொன்னேன். இதே தான் வந்து எல்லா விஷ்ணுவோடைய அலங்காரத்துக்கு இதுதான் அர்த்தம். விஷ்ணுவுக்கு 4 கை இருக்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அது லக்ஷ்மி நாராயணனுடைய இணைந்த ரூபம். லக்ஷ்மியுடைய கை 2, நாராயணனுடைய கை 2. அந்த லக்ஷ்மி நாராயணன் யாருன்னா கிருஷ்ணர் ராதை தான். கல்யாணமானதுக்கு அப்புறம் இளவரசன் ராஜாவாகும்போது பேரு கிருஷ்ணர் நாராயணனாகவும் ராதையை லக்ஷ்மியாகவும் சொல்கிறாங்க. சரி, இப்போ நம்ம காளிக்கு வரும். காளி கையிலையும் இந்த 4மே இருக்கும். இது இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக நிறைய கையில் நிறைய ஆயுதங்கள் இருக்கும். அத்தனை ஆயுதமும் என்ன அப்படின்னா, ஒரு ஒரு ஞானமும் வைத்து அந்த மாயையை வெல்பவன் அர்த்தம். அவங்களுடைய மனநிலை, உள்நிலை, உள்ளுக்குள்ள அவங்க அசைப்போடுற நிலை, வெளியில வச்சிருக்கிறது கிடையாது. ஆனால் அதை அப்படி காட்டிட்டாங்க. இதை புரிஞ்சிக்காம நிறைய தர்மத்தில் இதை தவறாகவும் பேசக்கூடிய பழக்கம் இருக்குது. கடவுள் இல்லைன்றவங்களும் அதே தான் பேசின்னு இருக்கிறாங்க. இதோடைய உண்மை, ஏன்னா கடவுளே இப்போதான் வந்து சொல்றாரு, அதனால யாருடைய தப்பும் இல்லை. யாருக்கு அதிர்ஷ்டம் இருக்குதோ அவங்க கடவுளுடைய ஞானத்தை கேட்டு இதை கரெக்டாக புரிஞ்சுக்குவாங்க. இல்லை எதிர்மறை எண்ணத்தோடையே பார்க்குறவங்க அவங்க வாழ்க்கையும் வீணாக்கிட்டு சுற்றி இருக்கிறவங்க வாழ்க்கையும் வீணாக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுடைய ஒரே லட்சியம் அமைதியை கெடுக்கிறது மட்டும்தான். ஸோ அவங்கள விட்டுருங்க. காளியுடைய மற்ற கைகளில் பார்த்தீங்கன்னா கூர்மையான ஆயுதங்கள் நிறையா இருக்கும். திரிசூலமும் இருக்கும், ஈட்டியும் இருக்கும். அந்த திரிசூலத்துக்கு இன்னொரு அர்த்தம் என்னன்னா யோகம். கூர்மையான யோகத்தில் அப்படி அவ்வளோ ஷார்ப்பாக அவங்களுடைய நினைவில் பாபாவை தவிர வேற எதுவும் இல்லை அப்படின்றதுக்காக அந்த கூர்மையை காட்டியிருக்கிறாங்க. அதுதான் பரமசிவன் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக சிவன் கிடையாது, அவர் சங்கர். அதை பற்றி நான் வேற ஒரு வீடியோவில் போடுறேன், இப்போ விவாதம் வேண்டாம். ஏன்னா சிவன் வந்து ஜோதியானவர் தான். அந்த கழுத்தில் பாம்பு போட்டு உட்காந்துன்னு இருக்கிற ஒரு பேர் சங்கர். அவர் சிவனுடைய பக்தர். அதனால தான் அவர் சிவலிங்கத்தை வச்சு தியானம் பண்ணுறாரு. அவரே சிவனாக இருந்தால் அவரே ஏன் தியானம் பண்ணுறாரு இல்லையா? அவர் கையில் அந்த திரிசூலம் இருக்கிறதுக்கான காரணம் என்ன, யோகத்தில் அவ்வளோ கூர்மையாக இருக்கிறாருன்னு அர்த்தம். மற்ற அவருடைய இதை பற்றி நான் வேற வீடியோவில் போடுறேன். சரி, ஸோ கூர்மையான ஆயுதங்களுக்கு யோக பலமும் இந்த ஞானமும், இந்த யோகத்தும் ஞானத்தையும் வைத்து அசுரனை கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஈட்டியால் காளி வந்து ஒரு அசுரனை குத்துவாங்க, குத்தி கீழ்ப்பாங்க. அது என்ன அப்படின்னா, அந்த அசுரன்றது வெளியில இருக்கிற அசுரன் கிடையாது, அவங்க மனதுக்குள்ள இருக்கிற மாயை வெளியே வரும்போது அதை வெளியே வர விடாம உள்ளுக்குள்ளேயே கொலை பண்ணுறது தான். உள்ளுக்குள்ள அவங்க மாயை சூட்சமா இருக்கிற அந்த மாயையை, அது வெளியில இருக்கிற அசுரர்கள் கிடையாது. ஏன்னா இப்ப இந்த பிராமணர்களா இருக்கும்போது இப்ப நம்ம தேவதை ஆகலை, ஆனா அசுர உலகம் நரகத்துல இருக்கிறவங்க எல்லாருமே அசுரர்கள் தான். நாமளும் அங்க இருந்து தான் இப்ப பாபா குழந்தையாகி அசுர உலகத்தை விட்டு போறோம். ஆனா அசுர குணங்கள் பிடிச்சி இழுக்கும். அது இழுக்கும்போது அதை நாம வதம் செய்யறோம் இந்த ஞானத்தின் மூலமாகவும் யோகத்தின் மூலமாகவும். இதை தான் காளி அவங்க அதை குத்துற மாதிரி அந்த அசுரனை காட்டியிருக்கிறது. நிறைய இந்து தெய்வங்கள் காலு கீழே அசுரன் இருக்கும், நடராஜர் காலு கீழே இருக்கும், நிறைய சாமி அந்த அசுரன் மேலேயே நடனம் ஆடுற மாதிரியே காட்டியிருப்பாங்க. அதுக்கு அர்த்தம் இதுதான். அடுத்தது முக்கியமானது என்னன்னா, அந்த காளி சிங்கத்து மேலே உட்காந்துன்னு இருப்பாங்க, துர்கை பார்த்தீங்கன்னா புலி மேலே உட்காந்துருப்பாங்க. ரெண்டுத்துக்குமே அர்த்தம் ஒன்று தான். அது என்ன அப்படின்னா அஷ்ட சக்திகள். பிரம்மகுமாரி கிளாஸ்க்கு வந்தீங்கன்னா அந்த சக்திகள் தெரியும். எடுத்தோடனே சொன்னால் உங்களுக்கு புரியுமானு தெரியல. என்னுடைய வீடியோவை கண்டினியூஸாக பார்க்குறவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ புரியும், புதுசாக பார்க்குறவங்களுக்கு புரியாது. ஸோ குறைஞ்சபட்சம் அந்த சிருஷ்டியின் முதல் இடைக்கடைன்ட்டு படங்களை வச்சு விளக்கம் கொடுத்துருப்பேன். ஆத்மா பாடத்துல இருந்து ஆரம்பித்து அஷ்டசக்திகள் வரைக்கும் முடிச்சிருப்பேன். அது 1.5 மணி நேரம் தான் அந்த வீடியோ. அந்த வீடியோவை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு எந்த வீடியோ பார்த்தாலும் உங்களுக்கு புரியும். ஸோ தயவுசெய்து அந்த ஒரு வீடியோவை மட்டும் பார்த்துருங்க, மற்ற வீடியோ பார்க்காட்டினா கூட. அதில் அஷ்ட சக்திகள் வரும். என்னென்ன சக்திகள்னா புலனடக்கும் சக்தி, சகித்து கொள்ளும் சக்தி, விலகி இருக்கும் சக்தி, ஏற்றுக்கொள்ளும் சக்தி, பகுத்தறியும் சக்தி, நிர்ணயிக்கும் சக்தி, எதிர்கொள்ளும் சக்தி, ஒத்துழைக்கும் சக்தி. இந்த 8 சக்திகளுடைய நினைவாக தான் அஷ்டலக்ஷ்மிகள்லாம் வச்சுருக்கிறாங்க. அஷ்டலக்ஷ்மிகளுக்கு உண்மையான காரணம் வந்து இன்னொன்றும் இருக்குது, அதை நான் சொல்லியிருக்கிறேன் இல்லையா? சத்தியுகத்தில் 8 நாராயணன் இருப்பாங்க. 8 நாராயணன் கல்யாணம் பண்ணுற அந்த 8 பொண்ணுங்க தான் 8 லக்ஷ்மி. அவங்க தான் அஷ்டலக்ஷ்மி. அவங்க கையில் பக்தி மார்க்கத்தில் அவங்க சக்திகளின் ரூபமாக காட்டிட்டாங்க. சரி, அந்த அஷ்டசக்திகளும் இந்த ராஜயோகம் பிரம்மகுமாரிகள் மூலமாக கற்றுக் கொடுக்கப்படுகின்ற, சிவன் கற்றுக் கொடுக்கின்ற அந்த ராஜயோகத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கிறது. அந்த அஷ்ட சக்திகளின் உடைய நினைவாக தான் அங்கே சிங்கமும் புலியும் காட்டியிருக்கிறாங்க, துர்கையோடைய வாகனமாகவும் காளியோடைய வாகனமாகவும். என்ன அப்படின்னா பாபா சொல்லுவார், நீங்கள் எப்போ என்னுடைய குழந்தை ஆயிட்டீங்களோ, கடவுள் வந்து சர்வசக்திவான் இல்லையா, நீங்கள் அவர் அப்பான்னு ஏற்றுக்கிட்டு அன்பா அப்பா அல்லது பாபா அப்படின்னு நீங்கள் கூப்பிட்டீங்கனாலே அந்த செகண்டே அவருடைய சக்திகள் ஃபுல்லுத்தையும் உங்களுக்கு கொடுக்குறாரு. அத்தனை சக்திகளுக்கும் நீங்கள் அதிபதி ஆயிட்டீங்க. நீங்கள் நினைத்தால் அந்த சக்தி உடனடியாக உங்களுக்கு உங்களுடைய கட்டளைக்காக காத்துக்கிட்டு இருக்கு உங்கள் காலு கீழே.
நீங்கள் எனக்கு இப்போ புலனடக்கும் சக்தி வேணும், மாயா வந்து என் புலனை ஈர்க்குது அப்படின்னா புலனடக்கும் சக்தியே நீ இப்போ அந்த மாயையை வெல்லு அப்படின்னு சொன்னீங்கன்னா உடனடியாக அந்த சக்தி உங்களுடைய துணைக்கு வந்துடும் அப்படின்னு உத்தரவாதம் கொடுக்குறாரு. அதுதான் அந்த சக்திகளுடைய நினைவாக தான் அந்த சிங்கம் கூப்பிட்டு இருப்பாங்க. அந்த சிங்கம் போய் அந்த அசுரனை கடிக்கிற மாதிரி இருக்கும் அந்த காளி சிலைகள்லையும் ஃபோட்டோலையும் பார்த்தீங்கன்னா. அதுக்கு உண்மையான அர்த்தம் என்னன்னா, நாம் அந்த சக்திகளுடைய எஜமானன். சக்தி வச்சிருக்கிறோம், ஆயுதமெல்லாம் இருக்குது, அதை பிரயோகப்படுத்த தெரியலன்னா வேஸ்ட்டு தானே. ஸோ இது வந்து நுணுக்கமான விஷயம். மாயையை எப்படி வெல்றதுன்ற அந்த நுணுக்கமான யோகத்தோடைய ஒட்டு யோகத்தை அப்படியே ஒரு உருவமாக ஆக்கி இருக்கிறாங்க அந்த காளி. மற்றபடி இந்து தெய்வங்கள் எதுவுமே காளி உட்பட வன்முறையை குறிப்பதற்காகவோ வன்முறை சம்பந்தப்பட்டதோ கிடையாது. அதை பார்க்கும்போது ஒரு வைராக்கியம் வரும். மாயா வந்து கண்ணுக்கு தெரியாத அந்த மாயா விதவிதமான ரூபம் எடுத்து நம்மளை அவ்வளோ துக்கத்துல நரகத்துல ஆழ்த்தி வச்சிருக்குது. அதுல இருந்து வெளியே வரணும்னா அந்த வைராக்கிய உள்ளுணர்வு வரணும். அதுக்காக அதை பார்த்தா நமக்கு அப்படிப்பட்ட ஒரு வைராக்கிய உள்ளுணர்வு வரும். அதுக்காக தான் அதை அப்படி காட்டியிருக்கிறாங்களே தவிர அதை தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. இதுக்கப்புறம் இதே மாதிரி ஒவ்வொரு குறிப்பாக அந்த பரமசிவன் சொல்கிறோம் இல்லையா, சங்கர், அவரை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓம் சாந்தி.